இந்த ஒரு வீடியோவை பாருங்க. இந்த பொண்ணு சாப்பிட்றதுக்காக போறா. அந்த நேரம் பாத்தீங்கன்னா அந்த பொண்ணோட அப்பா ரெண்டாவதா திருமணம் பண்ணியிருக்க மனைவி, அதாவது இந்த பொண்ணோட சித்தி அம்மா, அந்த பொண்ணை வந்து கன்னத்திலேயே அரைஞ்சிட்டு அந்த பொண்ணு கையில இருக்க தட்டை புடுங்கி வைக்கிறாங்க. அப்ப இந்த பொண்ணுமே எதுக்காக தட்டை புடுங்குற, நான் வந்து சாப்பிடத்தானமா வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறா. அப்ப அந்த சித்தி அம்மா சொல்றாங்க, எந்த ஒரு வேலைக்கும் போகாத தண்டமா இருக்க உனக்கு ஒரு வேளை தான் நான் சாப்பாடு கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணோட குடுமியை பிடிச்சி வெளியே கொண்டு வந்து போடுறாங்க. அதுக்கப்புறமா இந்த பொண்ணு பாத்தீங்கன்னா இறந்து போன அவளோட அம்மாவை நினைச்சு சொல்றா, எதுக்காகம்மா என்னை மட்டும் விட்டுட்டு போன, என்னையும் உன்னோட கூட்டிகிட்டு போயிருக்கலாம் தானே, என்னால இந்த வீட்டுல வாழ முடியல அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறா. அப்படி அடுத்த நாள் பாத்தீங்கன்னா இந்த பொண்ணை எப்படியாவது இந்த வீட்டுல விட்டு துரத்தி அனுப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சித்தி அம்மா நினைச்சு இந்த பொண்ணுக்கு பிடிக்காத ஒரு பையனை வந்து கூட்டிகிட்டு வந்து அந்த பொண்ணுக்கு வந்து திருமணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பேச்சுவார்த்தை நடத்துறாங்க. இதை பார்த்ததுமே இந்த பொண்ணு வந்து சொல்றா, எனக்கு இந்த திருமணத்துல எந்த ஒரு சம்பந்தமும் இல்லை, நான் வந்து ஒரு பையனை லவ் பண்றேன், அந்த பையனை தான் நான் வந்து திருமணம் பண்ணிக்க போறேன் அப்படின்னு சொல்றா. இதை கேட்டதுமே அந்த சித்தி அம்மா பாத்தீங்கன்னா அந்த பொண்ணை போட்டு அடியோ தனன்னு அடிக்கிறாங்க. அதுக்கப்புறமா அந்த பொண்ணோட அப்பா வந்து அந்த பொண்ணை வந்து காப்பாத்தி வெளியே கூட்டிட்டு போறாரு. அதுக்கப்புறமா அந்த சித்தி அம்மா என்ன பண்றாங்கன்னா அந்த பொண்ணோட அப்பா வந்து வெளியே போனதுக்கு அப்புறமா இந்த பொண்ணு கிட்ட வந்து சொல்றாங்க, நீ வந்து எவனையோ லவ் பண்ணேன்னு சொன்னல, அவங்கிட்டயே நீ எப்படியாவது போயிட்டு சேரு, இந்த வீட்டுல ஒரு நிமிஷம் இருக்காதடி அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணோட குடுமியை பிடிச்சி இழுத்து கொண்டு வந்து வெளியே போட்டு தள்ளி விட்டுறாங்க. இந்த பொண்ணு அழுதுகிட்டே அந்த பையனுக்கு கால் பண்றா. அப்படி கால் பண்ண அந்த பையனுமே வந்துடுறான். இந்த பொண்ணு அந்த வீட்டுல நடந்த எல்லா கொடுமையிலையுமே அந்த பையன் கிட்ட சொல்லிட்டு சொல்றா, என்னை வந்து உன்னோட வீட்டுக்கு அழைச்சிக்கிட்டு போயிரு, என்னால சித்தியோட வாழ முடியல, எனக்கு ரொம்ப கொடுமை பண்றா அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டதுமே அந்த பையன் சொல்றான், நான் கேட்கிற பணமும் நகையும் எப்படியாவது போயிட்டு எடுத்துக்கிட்டு வந்துரு, அதுக்கப்புறமா உன்னை வந்து என்னோட வீட்டுக்கு அழைச்சிக்கிட்டு போறேன் அப்படின்னு. இதை கேட்ட அந்த பொண்ணு சொல்றா, ஒருவேளை சாப்பிடறதுக்கே நான் எவ்வளவு கஷ்டப்படுறேன், நீ கேட்கிற நகையும் பணத்தையும் நான் எங்க போயிட்டு எடுத்துட்டு வர்றது அப்படின்னு. அப்ப இந்த பையன் சொல்றான், அப்படின்னா உன்னை வந்து என்னோட வீட்டுக்கு அழைச்சிக்கிட்டு போக முடியாதுன்னு. அப்ப இந்த பொண்ணு சொல்றா, உன்னை விட்டா எனக்கு வேற யாரும் இல்ல, பிளீஸ் என்னை வந்து உன்னோட வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிரு, இல்லாட்டி நான் வந்து செத்து போயிருவேன் அப்படின்னு சொல்றா. இதை கேட்ட அந்த பையன் பாத்தீங்கன்னா சொல்றான், நீ வந்து எங்கேயாவது போயிட்டு செத்து போடின்னு. இதை கேட்ட அந்த பொண்ணு பாத்தீங்கன்னா எனக்குன்னு யாருமே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு தப்பான ஒரு முடிவெடுத்து அங்க இருக்க ஒரு கிணத்துல போயிட்டு குதிச்சிடுறா. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட்ல சொல்லுங்க.